ட்ராவலிங் டைமில் சப்பாத்திக்கு இதை விட பெஸ்ட்டு சைடிஷ் இருந்தால் சொல்லுங்கள், அதையும் ட்ரை பண்ணலாம். 12 மணி நேரம் ஆனாலும் கண்டிப்பாக கெட்டு போகாது. தண்ணி படாமல் கைப்படாமல் பார்த்துக்கோங்க. 4 பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறோம். அதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் 4 தக்காளி எடுத்துருக்குறோம். 2 பொருட்கள் யூஸ் பண்ணி தான் இதை பண்ண போகிறோம். பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளியும் இதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. முதல்ல பெரிய வெங்காயத்தை வதக்கிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். ஒரே ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம். இப்போது நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் ரொம்ப நைஸாக கட் பண்ண தேவையில்லை. கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் கடிப்படுறப்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்தா போதும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சு. பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி இது கூட சேர்த்துடலாம். இது கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். இல்லைன்னா வெங்காயம் கேரமலைஸ் ஆன மாதிரி ஆகிடும். இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நடுவில் அப்பப்போ திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த தக்காளியிலேருந்து நல்லா தண்ணி விடும். அதெல்லாம் நல்லா வற்றணும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா சுருண்டை வதக்கி எடுத்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா மூடி போட்டு சிம்லேயே வச்சு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா சுருண்டை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இதுக்கப்புறம் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்குறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் 2-3 நிமிஷம் நம்ம வச்சாலே போதும். ஏற்கனவே வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ 2-3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பண்ணுறது என்னமோ ரொம்ப ரொம்ப ஈஸி. சமைக்கவே தெரியாதவங்க கூட பண்ணலாம். ஆனால் சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் இது. ட்ரெயின்லாம் போகிறப்ப தாராளமாக இதை கொண்டு போகலாம். நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 12 மணி நேரம் ஆனாலும் கண்டிப்பாக கெட்டு போகாது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிட்டு பாருங்கள், சமைச்சு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. Thanks for வாட்சிங்.